உனக்கு அந்த காலத்துல என்ன பலன் தேவையோ அதை பரத்திலிருந்து கர்த்தர் உனக்காய் பெய்ய பண்ணுவார். ஆமென். இந்த காலத்துல நடந்தாதான் இது நடக்கும் சொல்லுகிறது அல்ல. எந்த காலம் அவர் குறித்திருக்கிறாரோ அந்த காலத்துல தான் நடக்கும். அந்த காலம் எப்படிப்பட்டதா இருந்தாலும் நீ அதை குறித்து கவலைப்படாதே. உனக்கான பலன் பரத்திலிருந்து வரும். ஹல்லேலூயா. வயது சென்றவளா இருந்தும் கற்பந்தரிக்க பலன் அடைந்தாள். கற்பந்தரிக்க என்ன ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் சாப்பிட்டாங்களா? இல்ல. ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சாங்களா? இல்ல. அவளை பலனடைய வைக்க இதுவரை பேசிட்டு இருந்தவர் 18வது அதிகாரத்தில் அவர்களை சந்திக்க வந்தார். ஆமென். ஹல்லேலூயா. உங்களை பலனடைய வைக்க உங்க காதுல வசனம் கேட்டது உண்டானால் ஒரு நாள் உங்க மேல ஒரு மழையை பெய்ய பண்ணுவார். மழையை பெய்ய பண்ணுவார். விதைத்தவன் வாழ்க்கையில ஒரு நாள் மழை பெய்யும். அந்த மழை பெய்யும் போது அந்த விதை பலனடைந்து எல்லா கண்களுக்கு முன்பாய் முளைத்து எழும்பும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி, எனக்கு ஒரு பின்மாறி மழை இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே பெய்ய பண்ணுவீராக, இந்த சபையிலே பெய்ய பண்ணுவீராக, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பெய்ய பண்ணுவீராக. ரிபல சந்தல ரபல கரபலபோ. நல்ல கைகளை தட்டி விதைக்கப்பட்ட வார்த்தைகள் இன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறதானால் பின்மாறி மழை, பின்மாறி மழை இதோ. ஆமென். அவள் பலனடைந்தது போல, பலனடைந்தது போல, கற்பந்தரிக்க பலனடைந்தது போல, இதோ நீ சுதந்திரிக்க பலனடைய ஒரு பின்மாறி மழை உன்மேல் பெய்ய பண்ணுவதாக. குளோராபல சந்தல ரபல கத ரிகபல கத ரிபன ஹந்தலரா லேப்ரா கஷி கதலரா. ஹல்லேலூயா. உன் பலனை குறைச்சது அவர் பலனை தர்றதுக்கு. ஹல்லேலூயா. சில வழியை நீ தேடின வழியை அடைச்சது அவர் திறந்த வழியை காட்டுவதற்காக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பக்கத்துல சொல்லுங்க, அவர் நல்லா தான் செய்யறார் சொல்லுங்க. சில அவர் நல்லா தான் செய்யறார், அவர் அழகா நடத்துறாரு, அழகா நடத்துறார். உங்களை இதுவரை கர்த்தர் தீமையா நடத்தல. நான் விசுவாசி, உங்களை சூப்பரா நடத்திட்டு இருக்கிறார், சூப்பரா நடத்திட்டு இருக்கிறார். இன்னைக்கு என்னை சந்திக்க வைக்கிறார், சூப்பரா நடத்துறார். எனக்கான பலன் வரும், எனக்கான காலம் வரும், எனக்கு ஒரு காலம் உண்டு, அந்த நாள் நான் எழுந்திருப்பேன் என்று விசுவாசிக்கிறவர். லிப்ராபாலா சந்தலரா. வார்த்தையை தந்து ஏமாற்றுகிறவர் அல்ல நாம் ஆராதிக்கிறவர். அவர் உண்மை உள்ள தெய்வம், உண்மை உள்ள தெய்வம். அதாவது சில சிச்சுவேஷனை கர்த்தர் பர்பஸ் அனுமதிக்க வைப்பாருங்க. இன்னும் சொல்ல போனா நாம வந்திருக்க மாட்டோம், கர்த்தரா கொண்டு வருவார் அந்த சிச்சுவேஷன். நான் அவளை நயம் காட்டி வனாந்திரத்துல அவர் தான் இழுத்துட்டு வருவார். கொண்டு வந்து விட்டு ஏன் ஆண்டவரை சொல்ல புலம்ப வைக்க மாட்டார். அங்கே வந்துதான் அவள் சொல்வார், நீர் என் புருஷன்.
ஹல்லேலூயா. அங்க வந்து சொல்லுவார், இங்கதான் எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. சில இடத்துல கர்த்தர் என்னை கொண்டு வந்து நிறுத்தினது நான் புலம்புவதற்குள்ள நான் பாடுவதற்கு. எத்தனை பேர் சொல்ல போறேன்? சீக்கிரத்துல நான் பாட்டு பாட போறேன். கர்த்தரை உயர்த்தி மகிழ்ச்சியாய் பாடுகிற நாட்கள் வரப்போகிறது. எனக்கு சொன்னதை செய்து முடிப்பா, சொன்னதை செய்து முடிப்பீ, நீர் முடித்து தீர்க்கு மட்டும் கைவிட மாட்டி. சொன்னதை செய்து முடிப்பீ, நீர் முடித்து தீர்க்கு மட்டும். ஆமென். என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்றுவீர். சொல்லுங்க, என் கையை கொண்டு. ஹல்லேலூயா, ஆமென். வலது கரத்தை உயர்த்தி மறவாமல் நினைப்பவரே, மறவாமல் நினைப்ப. எப்படிப்பா மறந்து போவார் உன்னை? உன்னை வார்த்தை தந்து பலப்படுத்தி நடத்தி நடத்தி கடைசியில வந்து விட்டு விடுவாரா? இல்ல, மறக்க மாட்டார். மறவாமல் நினைப்பவரே நிறைவேற்றி மூடி. ஹல்லேலூயா. சில நம்ப முடியாத, சில நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலும் திரும்ப வந்து ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை ரிப்பீட் பண்றார்னா, அதுவும் இப்படி சொல்லுவார், இன்னும் சீக்கிரத்துல நடக்கும் அப்படின்னு. அப்பதான் சாரால மாதிரி நமக்கு என்ன வரும்? இத்தனை வருஷம் நடக்காததா இந்த வருஷம் நடக்க போகுது இல்ல? ஆமா, இதுவரை நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா சில குறிப்பிட்ட காலம் வந்து சொல்ல, இதோ சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி சொல்லிட்டாருன்னா காலம் வந்துட்டுன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு அப்படி இந்த வருஷம் சொல்லிட்டார்? இதுவரை நிறைவேற்றுவேன் தான் சொன்னாரு, இப்ப சீக்கிரம்ட்டாரு. சிலருக்கெல்லாம் இந்த வருஷம் சொல்லிட்டாரு. இந்த இடத்துல சிரிச்சிடாத, நீ சிரிச்சிடாதீங்க. சிரிச்சாலும் நிறைவேற்றுவார். ஆமே. சாரால் சிரிச்சது நீ சிரிச்செல்லாம் இன்னும் ஒரு 10 வருஷம் சொல்ல, நீ சிரிச்சாலும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறதுனால அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தட்டு வாங்கிட்டீங்களா?
ஹல்லேலூயா. நிறைய பேர் வாங்கிட்டாங்க. இப்பவே சொல்லிட்டாங்க, பாஸ்டர் சீக்கிரம் லட்டு மட்டும் வாங்குறதுக்கு. ஆமென். கர்த்தர் சீக்கிரத்துல ஆமென். வாக்கு தத்தம் பண்ணினது ஒரு காலம்தான், நிறைவேற காலம் எந்த சிச்சுவேஷன் இல்ல. ஆனால் வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறதுனால் என்னை பலனடைய பண்ணி பின்மாறி மழையை கர்த்தர் பெய்ய பண்ணி என்னை கர்த்தர் மகிழ்ச்சியாய் வைக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறோம். நல்ல கைகளை ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமா. எல்லாரும் எழும்பி நிற்கலாம். எல்லாரும் எழும்பி நின்று சேர்ந்து இந்த பாடலை பாடி, எல்லாரும் எழும்பி நின்று சேர்ந்து நல்ல கைகளை தட்டு. ஆமென். நிறைவேறும் காலத்துல என்ன சிச்சுவேஷன் அதை குறித்து கலங்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை கண்டு கலங்க தேவையில்லை. என் சூழ்நிலையை என்ன செய்யணும், என்னை எப்படி மாத்தணும்னு என் ஆண்டவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. எனக்கு என்ன பலன் தரணும், என்னை என்ன செய்யணும், இதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நல்ல கைகளை தட்டி ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென். நல்ல கையை தட்டி ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் வாக்கு தத்தங்கள், வாக்கு தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே. ஆமென். வாக்கு தத்தங்கள் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று. அவர் சர்வவல்ல, அவர் சர்வவல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறா. அவர் சர்வவல்ல, அவர் சர்வவல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள். நல்ல கையை தட்டி ஆமென், ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் சொல்லுவ, செத்து போனதா, செத்து போனதா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே செத்து போனதா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலோ சந்தோஷமா ஆமென், ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென்.